இப்ப வந்துட்டு ரீசென்ட்டா வந்துட்டு ஆந்திரால வந்துட்டு பஸ் தீ விபத்துல வந்துட்டு இருபத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க. அது கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இப்ப ரீசென்ட்டா பார்க்கும்போது மக்கள் எல்லாருமே வந்துட்டு கொத்து கொத்தா இறக்குறாங்கல்ல சார். இதுக்கெல்லாம் என்ன சார் காரணமா இருக்கும்?
மெயினாக இந்த மாதிரியா அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. நிறைய அசம்பாவிதங்கள் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் நிறைய அசம்பாவிதங்கள், போட்டு சம்மந்தப்பட்டது, ஷிப் சம்மந்த கப்பல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் நீரில் இருக்கக்கூடிய தண்ணி வழியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கிறது, அது இல்லாமல் ஃப்ளைட் பயணங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் வரைக்குமே அந்த ப்ராப்ளங்கள் இருக்குது. ராகு அதோட பிரச்சனையில் இருக்கிறதுனால தான் அது. ராகு வந்து எப்பவுமே கும்பத்தில் உட்காந்தா நிறைய பேர் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் சண்டால ராகு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கூட்ட கூட்டமாக போகிறது, கூட்ட கூட்டமாக நெரிசலில் இறக்குறது, நெரிசலில் போய் இறங்க இறங்குறது, அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வழிமுறைகள் தெய்வ வழிபாடு. இந்த தெய்வ வழிபாடு அதில் முன்னெச்சரிக்கை, அதில் கவனக்குறைவுகள் சிலது ஏற்படும். நிறைய கவனக்குறைகள், அதாவது சிலர் வண்டி ஓட்டுறதோ வழி பண்ணுறதோ சில விஷயங்களை பார்க்காம டக்கு டக்குன்னு எடுக்கிறது, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனித்து பார்த்து, நம்ம கூட மக்கள் இருக்காங்க, நம்ம வண்டியில் நிறைய பேர் வர்றாங்க, பயணம் பண்ணுறாங்க, ஓட்டுநர் அதுக்கான கவனிக்கிறது, செயல் பண்ணுறது, இதெல்லாம் இருந்தால் நல்லது. எல்லாரும் சொல்ல சில ஆளுங்கள் சில கவனக்குறைகள்னால இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதனால் மக்கள் ரொம்ப கவனமாக இருந்து போங்க. இறை வழிபாடு தான். இறையோட வழிகள் பண்ண சொல்ல ஒரு பலம் எல்லாத்தையும் காப்பாற்றும். ஒருத்தரோட பலம் காப்பாற்றும், ஒருத்தரோட பலம் வீக்கானா எல்லாரையும் இறப்பாங்க. ஒருத்தரோட பலம் ஒரு காப்பாற்றக்கூடிய சிலை வரும். அந்த நிலை இருக்கிறதுனால இந்த ஆபத்துக்கள்லாம் இந்த கிரகச்சாரங்கள் அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இந்த ப்ராப்ளங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப அதிகமான நிலையில இறந்துருவாங்க நிறைய பேர். பெரிய கூட்டத்தில் இப்போ நம்ம ஒவ்வொன்றும் பார்த்துன்னு வரோம், இதுக்கு மேலே அதிகமான கூட்டங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகள் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரலுக்குள்ளேயே பெரிய இழப்புகள் நிறைய இருக்குன்றதான் சொல்கிறாங்க.